வேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் எண் 5. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, தெளிய மோட்சத்தை என்றும் அருள்வாயே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, தெளிய மோட்சத்தை என்றும் அருள்வாயே. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, தெளிய மோட்சத்தை என்றும் அருள்வாயே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, தெளிய மோட்சத்தை என்றும் அருள்வாயே. பாடல் 6. அறிவிலா பித்தருன்றன் அடிதொழா கெட்ட வஞ்ச அசடர் பேய் கத்தர் நன்றி அறியாத அவலர் மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணர்ந்து தெருவுலாத்தி திரிந்து தெரிவை மார்க்கு சொரிந்து அவமேயான் திரியுமார்க்கத்து நிந்தை அதனை மாற்றி பரிந்து தெளிய மோட்சத்தை என்றும் அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடவமேற்க சிவந்த உமையாள்தன் இருளை நீக்க தவஞ்செய் அருளை நோக்கி குழைந்த இறைவர் கேட்க தகுஞ்சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய்ப் புக்கு நின்று குருவியோட்டி திரிந்த தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரகோட்ட தமர்ந்த பெருமாளே. குமரகோட்ட தமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. தெளிய மோட்சத்தை என்றும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.